நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் kadhai chendu. அமரர் கல்கி எழுதிய சிவகாமியின் சபதம், பாகம் 3, பிக்ஷுவின் காதல். வேங்கி தூதன். ஜெயந்தவர்மன் போய்விட்ட பிறகு புலிகேசி தன்னுடைய பிரதானிகளை பார்த்து, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பது எவ்வளவு உண்மை பார்த்தீர்களா? அந்த பல்லவ நரி கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளப் போக இந்த பூனை பாண்டியனின் தலை ஒரேடியாக வீங்கிப் போயிருக்கிறது. உத்தரபதத்தின் ஹர்ஷவர்தன சக்கரவர்த்திக்கும் மத்திய பிரதேசத்தின் வாதாபி சக்கரவர்த்திக்கும் இணையாக பூனை பாண்டியனும் தக்ஷிண தேச சக்கரவர்த்தியாக விளங்க வேண்டுமாம். ஆசையை பாருங்கள், ஆசையை! காஞ்சிக்கோட்டை மட்டும் தகர்ந்து விழட்டும். பிறகு இந்த அற்பனுக்கும் தக்க புத்தி புகட்டிவிட்டு வாதாபிக்கு திரும்புவோம் என்றான். இப்படி புலிகேசி சொல்லி முடிக்கும் தருவாயில் வேகமாக குதிரைகள் நெருங்கி வரும் சத்தம் கேட்டது. காஞ்சி முற்றுகையை நடத்தி கொண்டிருந்த சளுக்க சேனாதிபதி அவசர செய்தியுடன் தூதர்களை அனுப்பியிருக்கிறார் என்றும் அவர்கள் வேங்கியிலிருந்து வந்த தூதன் ஒருவனையும் அழைத்து வந்திருப்பதாகவும் தெரிந்தது. தாமதமின்றி அவர்களை தன் முன்னிலையில் அழைத்து வரும்படி புலிகேசி சொல்ல, சேனாதிபதி அனுப்பிய தூதர்களின் தலைவனும் வேங்கி நாட்டு தூதனும் அழைத்து வரப்பட்டார்கள். வேங்கி நாட்டுத் தூதன் தன்னுடைய உடம்பெல்லாம் காயங்களுக்கு கட்டு போட்டுக் கொண்டிருந்தான். தூதர்கள் இருவரும் சக்கரவர்த்திக்கு அடிபணிந்து எழுந்த பிறகு சேனாதிபதி தூதன், பிரபு, இவன் வேங்கையிலிருந்து முக்கியமான செய்தி அடங்கிய ஓலை கொண்டு வந்திருக்கிறான். காஞ்சிக்கு வரும் வழியில் இவனை வழிமறித்து சிலர் தடுக்க முயற்சி செய்தார்களாம். அவர்களுடன் சண்டையிட்டு தப்பித்துக் கொண்டு வந்தானாம். காஞ்சியிலிருந்து இங்கு வரும் மார்க்கத்தில் இவனுக்கு ஏதும் அபாயம் வரக்கூடாதென்பதற்காக சேனாதிபதி என்னையும் வீரர்கள் எழுவரையும் அனுப்பினார் என்றான். பிறகு வேங்கியிலிருந்து வந்த தூதன் தன்னுடைய உடைவாளின் உறையில் பத்திரமாய் வைத்திருந்த ஓலையை எடுத்து பயபக்தியுடன் சக்கரவர்த்தியிடம் கொடுத்தான். புலிகேசி அதை வாங்கிக் கொண்டதும் சபையிலிருந்த லிகிதனின் முகத்தை பார்க்க அவன் விரைந்து ஓடி வந்து பணிவுடன் ஓலையை வாங்கி படிக்கலானான். திரிபுவன சக்கரவர்த்தி சக்கராச்சாரிய புலிகேசி மகாராஜருக்கு சகோதரன் விஷ்ணுவர்தனன் பக்தியுடன் எழுதும் லிகிதம். தாங்கள் காஞ்சிக்கு போய் சேர்ந்த பிறகு எவ்வித செய்தியும் தங்களிடமிருந்து வரவில்லை. நான் பலமுறை அனுப்பிய ஓலைகளுக்கும் மறுமொழி இல்லை. ஒருவேளை என் ஓலைகள் தங்களுக்கு வந்து சேரவில்லையோ என்று சந்தேகிக்கிறேன். தங்களுடைய கட்டளைப்படி குரு பூஜ்ய பாதரை வரவழைத்து விமர்சையாக மகுடாபிஷேகம் செய்து கொண்டேன். ஆனால் இன்னும் தொல்லைகள் தீர்ந்த பாடில்லை. வேங்கிப் படைகள் இன்னும் மலை பிரதேசங்களில் மறைந்து நின்று தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. குடிப்படைகளும் கருமுறு என்று இருக்கிறார்கள்.
இன்னும் ஒரு அதிசயமான விஷயம். மகேந்திர பல்லவருடைய சிறிய தந்தை மகன் புத்தவர்மன் எங்கிருந்தோ ஒரு பெரிய சைன்யத்துடன் முளைத்திருக்கிறான். கிருஷ்ண நதியின் தென்கரையில் தண்டு இறங்கி நான் தங்களுக்கு உதவி செய்வதற்காக புறப்பட்டால் என்னை தடுக்கப் போவதாக கருவிக் கொண்டிருக்கிறானாம். வேங்கி யுத்தத்தில் ஏற்பட்ட காயங்களால் நான் அடைந்த தேக அசௌக்கியம் இன்னும் தீரவில்லை. நாளுக்கு நாள் பலஹீனம் அதிகமாகி வருகிறது. குதிரை ஏறக்கூட முடியாதவனாயிருக்கிறேன். இதெல்லாவற்றையும் விட முக்கியமான விஷயம், மகேந்திர பல்லவன் கோட்டைக்குள் ஒளிந்து கொள்வதற்கு முன்னால் உத்ராபர சக்கரவர்த்திக்கு உதவி கோரி ஓலை அனுப்பினானாம். ஹர்ஷவர்தனர் தாங்கள் காஞ்சியிலும் நான் வேங்கியிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கும் இச்சமயம் பார்த்து அசலபுரத்தின் மேலும் வாதாபியின் மேலும் படையெடுக்க தீர்மானித்து விட்டதாக வதந்தி உலாவுகிறது. கன்யாகுப்சத்திலிருந்து சமீபத்தில் நாகார்ஜுன மலைக்கு வந்த ஒரு யாத்ரீகன் இவ்விதம் சொன்னானாம். அஜந்தா குகைகளையும் சித்திரங்களையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையினாலேயே ஹர்ஷவர்தனர் மேற்படி யோசனை செய்திருப்பதாக வதந்தியாம். இந்த நிலைமையில் அடியேனுக்கு தாங்கள் என்ன கட்டளை இடுகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாய் காத்திருக்கிறேன். எது எப்படியிருந்தாலும் படையுடன் புறப்பட்டு வா என்று கட்டளையிட்டால் உடனே புறப்பட சித்தமாயிருக்கிறேன். என் அன்புக்குகந்த தமையனும் தந்தையும் குருவும் அரசனும் உற்ற நண்பனுமான தங்களுடைய வார்த்தையே எனக்கு கடவுளின் கட்டளையை விட மேலானது. என் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தங்களுடைய சேவையில் அர்ப்பணம் செய்ய எந்த க்ஷணமும் சித்தமாயிருக்கிறேன். இன்னும் வெகுகாலம் சந்தேகத்திலும் குழப்பத்திலும் என்னை விட்டு வைக்காமல் இன்னது செய் என்று திட்டமாக ஆஞ்ஞையிடும்படியாக மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். மேற்படி ஓலையை லிகிதன் படித்து வந்தபோது ஆரம்பத்திலேயெல்லாம் புலிகேசியினுடைய கண்களிலே அனல் பறந்தது. மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட நாகப்பாம்பு போல அடிக்கடி பெருமூச்சு விட்டான். ஓலையின் கடைசி பகுதியை படித்தபோது அவனுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருகிற்று. என் அருமை தம்பி விஷ்ணுவர்தனா, உன்னை மறுபடியும் எப்போது காணப்போகிறேன் என்று அலறினான். சபையில் வீற்றிருந்த தளபதி பிரதானிகள் முதலியோர் யாரும் அவனுக்கு ஆறுதல் கூற முன்வரவில்லை. தாங்கள் ஏதாவது பேசினால் அதன் காரணமாக என்ன விபரீதம் நேருமோ என்னவோ என்று அனைவரும் கதிகலங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று புலிகேசி புலம்புவதை நிறுத்திவிட்டு கண்களை துடைத்துக் கொண்டு சிம்ம கர்ஜனை குரலில், இந்த படையெடுப்புக்கு நாள் பார்த்துக் கொடுத்த ஜோசியன் யார்? இங்கே நம்முடன் வந்திருக்கிறானா என்று கேட்டான். நம்முடன் வரவில்லை, வாதாபியிலேதான் இருக்கிறான் என்று பிரதானிகளில் ஒருவன் சொன்னான். அப்படியானால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வாதாபிக்குப் போனதும் முதற்காரியமாக அந்த ஜோசியனை யானையின் காலால் இடறச் செய்ய வேண்டும் என்றான் புலிகேசி. அதே சமயத்தில் புலிகேசியின் கோபத்திற்கு இரையாவதற்காகவே கொண்டு வந்தது போல் ஒரு மனிதனை மேலெல்லாம் கயிற்றால் பிணைத்து கூடாரத்துக்குள்ளே கொண்டு வந்தார்கள். புலிகேசி, இவன் யார், இவன் யார் என்று கர்ஜிக்க, காஞ்சியிலிருந்து வந்த தூதர் தலைவன், பிரபு, இவன் காஞ்சி ஒற்றன். நாங்கள் வரும்போது வழியிலே இவனை சந்தித்தோம். கட்டிப்பிடித்துக் கொண்டு வந்தோம் என்றான். ஆஹா, இந்த பாழாய்ப்போன பல்லவ ராஜ்யத்தில் ஒற்றர்களைத் தவிர வேறு யாருமே இல்லை போலிருக்கிறது. நல்லது, ஜோசியனுக்கு பிரதியாக இவனை யானையின் காலால் இடறச் செய்யுங்கள் என்றான் புலிகேசி. அத்தகைய கடுமையான ஆஞ்ஞைக்கு உள்ளான மனிதன் நமக்கு ஏற்கனவே தெரிந்தவன்தான். ஆனால் இப்போது அவன் பழைய முரட்டுப் பட்டிக்காட்டு குண்டோதரனாய் இல்லை. நாகரீகமான உடையணிந்திருந்தான். புலிகேசியின் ஆஞ்ஞையினால் அவன் அதிக மனக்கலக்கத்துக்கு உள்ளானவனாக தோன்றவில்லை. இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க kadhai chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.